மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் விரையார் கடற்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம்.
பொய்தான் கவிந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே.
கொள்ளேன் புரந்தரன் மாலையில் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினதடியாரோடு அல்லால் நரகம் புகினும்.
உள்ளே திருவருளாலே இருக்கவே இறைவா உள்ளே பிற தெய்வம் உன்னையல்லால் உத்தமனே.
உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்தவன் அத்தொடு மாலிவன் என்ன மனநினைவில்.
ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தவரும் அர்த்தமனத்தன பேச என் நாடு சாவதுவே.
தாவம் நாள் தக வேள்வி தக நின்று நெஞ்சமஞ்சி ஆவயந்தாய் என்று அவிதாயிரு நம்மவரவரே.
மூவரனே பிரானொடு எண்ணிவின் ஆண்டு மண்ணே தேவரங்கே இருமாந்தென்ன பாவம் திரிதவரே.
அவனே புரிந்திட தன்மலர் இட்டு முன் காதிருந்தேன் அவனே பிறந்த அருவினையே உனக்கு அன்பருளாம்.
சிவமே பெருந்திரு எய்திடுவேன் நின் திருவடிக்கா அவமே அருள் கண்டாயடியே என் பரபரனே.
பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் எனும் அன்பருளம்.
கரந்தினிலாகவனே நின்ற வாகல அன்பெனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிபட்டு முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட பாலமி பாலன் பிரான்.
அழுதொரு காட்டினை நாடகமாடி கதியிலியார் உழுவை தோளொடு தொன்மத்தமே கொண்டு உழிதருமே.
புனிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலன காலம் வருவது வந்ததன்பின்.
உழிதரு காலத்து உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமும் மாயவை காத்தெம்மை காப்பவனே.
பிரான் பனிமாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவனம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும்.
அவனெம்பிரான் என்ன நான் அடியேன் என்னை பரிசே புவனெம்பிரான் பெரியோம் பரிசாவது இயம்புகவே.
புகவே தகை உனக்கு அன்பரும் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மையில் புன்மையரே.
மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணாமுதே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
அறிவுறுத்தல். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன்.
ஆடகத்தி மணிக்குன்றே இடையறான் உனக்கே என் ஊடகத்தே நின்றுருக தங்கருயம் உடையானே.
யான் ஏதோ பிற பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயோ பெறில் வேண்டேன் மண்ணால் வான் மதிப்பீரேன்.
தேனேயோ மலர்கொன்றை சிவனேயம் பெருமாயம் வானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே.
வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியே இருந்து நல மலர்புனையே ஏத்தேனா தழும்பேற.
பொருந்திய போர் சிறை குனிசார் அருளமுதம் புரியாயே வருந்துவ நல்தமியே மற்றினை நாமாரே.
ஆமாறும் திருவடிக்கே அகம்புழையே அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் முகந்துரையேன் புத்தேளியே.
கோமானே திருக்கோயில் தூகே மெழுகே பூத்தாடே சாமாரே நிறைகின்றேன் சதுராலே சார்வானே.
வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய்.
கோனாகி யானெனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாகி என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி.
சுமத்துவது கரமுரலும் தாரோ எல் நாயடியே வாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் புறவுவார் குழல்மடவார் கூருடையாள் ஒரு பாகம்.
இரவுவார் மெய்யன்பில் அடியார்கள் மேல் மேல் முன் அறவுவார் கடலினைகள் காண்பாரோ அறியானே.
அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பல பெண் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பேய்கழற்கீழ்.
இறையாத மனத்தூவே வியந்தனே நயந்துருவே கரியே நான் ஆமாறே சாவே நான் சாவேனே.
வேலில் மேல் மரக்கலைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பானல்லார் கண்ணியர்கோ படுதுருகும் பாழ் நெஞ்சே.
ஊரெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய் வானூழார் காணாய் நீ வாழா வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே.
சூழ்கின்றாய் கேளுனக்கு சொல்கின்றேன் பல்காலோ வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
வெள்ளத்தாள் விரிசடையாய் விடையாவின்னோ பெருமானே என கேட்டு கேட்டஞ்சாய.
வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர்
விரிசடையாய் பெருமானே என கேட்டு கேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாள் உருகுணரில் கீழ்வேலா பரந்ததுவும் பறைத்தூகும் அவனுக்கென்ன ஆண்டாய்க்கு.
உள்ளந்தான் நின்றுச்சி கனவோம் நெஞ்சாய் உருகாதால் உலகெல்லாம் கண்டாய் அண்ணா. வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லா கண்ணினையும் மரமாம் தீவினையே.
கிடவே கிடந்தேனே நின்று போது நான் வினைக்கேனே என்பாய் போல இணையென்னால் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பிரான் ஆனாய்க்கு இரும்பின் பாவை.
அலைய நான் பாடே நின்றாரே நன்றோ அலறினே உளறினே ஆதி சோரே முனைகளே முறையோ நான் ஆனவாறு முனிவரியே முதலந்தம் ஆயினானே.
ஆய நாமயவனும் நீயே யாதல் அறிந்து யாதாவரிடம் கடையன் நாய நாயினே ஆதலை நோக்கி கண்டு நாதனே நான் உனக்கோர் அன்பே என்பே.
ஆயினே நாதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனே இதுதான் என் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
தாம் ஈசனை என்றாய் என்னை பெருமானே என்றென்றே பேசி பேசி பூசில் தாம் திருநீரே நிறைய பூசி போற்றி எம் பெருமானே என்று பின்றார்.
நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவள்ட கள்வனே மாசற்ற மணிக்குன்றே எந்தாய் அன்றோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணந்தான் தேயதன்று வெளியது வெளியே என்று அநேகன் ஏகன் அனோனுவில் இறந்தாய் என்றங்கு என்னந்தாய் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத இருந்தாய் உன்றன்.
வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்பலர்கள் அவை காட்டி வழியற்றேனே திண்ணம் தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
நின்றனதாக்கி ஆயினே தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி காக்கு உன் மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்களார.
வந்தனையால் ஆட்கொண்டே புகுந்த விச்சை மாலமுதல் பெருங்கடலே மலையே உன்னை தந்தரை தாமரை காணலே தனி சுடரே இரண்டும் தனியனே.
தனியனே பெரும் பிறவி பெலவத்து பௌவத்து எவ்வ தடநிறையா வெற்றொன்று பன்றொன்றின்றி தனியை நேற்றுயிர்வாயா என்னும் காலா கல கொண்டு காம வாக்குறவி வாய்ப்பட்டு.
பௌவத்தேம்.
இனி என்னே உய்யுமாறென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே முனைவனே முதலந்தம் இல்லாமல் கைகாட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனே.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலார் கேளாது எல்லாம் கேட்டார் நாட்டார்கள் விழித்திருக்க நாடத்துள்ளே நாயினுக்கு தவிச்சிட்டு நாயினேற்கு.
காட்டாததெல்லாம் காட்டி பின்னும் கேளாததெல்லாம் கேட்டிட்டென்னை நீ தேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட வித்தைதானே.
இளமைதான் இது ஒப்பது உண்டோ? எத்தின் காதல் அடியார் தம் அடியனாக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டார் அமுதம் ஊறி அகம் நெகவே புகுந்தாண்டார் அன்பு கூற.
அச்சம் பெண்ணாகி ஆகாசமாகி ஆரலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் குறையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்க்கோ அறியாத தேவ தேவ திருவள்கள் பயந்து காக்கழிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாரும் பாகத்தெந்தை யாவர்
யாவர் கோன் என்னை ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குறியல்லோம் யாதும் அன்றோ மேவினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.
யாமார்க்கும்
மேவினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.
கூத்துடையான் வளர் அன்பிலை என்றுருகி பாடு பகைவரின் பணியிலை பாதமலர்.
மாமி பாடலையா? சூடு என்று சூடு துணையில் பிணநெஞ்சே தேடுகின்றிலை பெறுவது அளவில் செய்வது அறியேனே.
அன்பிலாதனை புகுந்தாண்டு கொண்டு அறிவதை அருளினீர் நெறியலாம் உளமாக்கி எந்தையை வந்தனை அறுப்பானை.
அழகு பெற்றிருந்தும் ஆராடுதி பிணநெஞ்சே மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
மாதி நின்றனை கெடகிழந்தனையின் எம்மதி இழி மடநெஞ்சே தேறு இந்திரம் இங்குன சிக்கன சிவனவன் திரள் தோள் மேல்.
நீரு நின்றது கண்டது ஆயினும் நெக்கிலையை காயா தீருகின்றிலை கெடுவது பரிசு கேட்கவும் இல்லேனே.
ஈற்றவானமே கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்று எல்லாம் மிக ஆள்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம்.
முற்றிலாயிரம் தடை பிரித்திருந்து நீ உண்டனையெல்லாம் அற்றவாறு நின் அறிவு நின் பெருமை அளவருக்கில்லேனே.
அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர் எளியான் நம் களவரைத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்திருந்தேயும்.
உலகதே துணை நிதி பெருங்கடன் செய்ததும் இவை நெஞ்சே. படகருத்துடையான் கடல் மணியில் பரகதி புகுவாயே.
புகுவது ஆவதும் போதர வெல்லதும் பொன்னகர் புகபோதற்கு புகுவது ஆவதும் எந்த எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு.
நெகுவதாவது நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவதாவது இன்றெனி மற்றின என் செய்கை வினையேனே.
இணையன் போலுடையான் பிறர் ஆருடையான் அடி நாயேனை இணையின் பாவமும் பிரிவது பெருக்குறி பன்று மற்று அதனாலே.
உடையவன் பாலன் மலர்பிரிந்திருந்து நான் உண்டிலே தலைகீரே. இணையன் பாவனை இருமுக மனசு இன்னது தனியேனே.
ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்ற இன்னதென்றறியாத தேனை ஆழ்மையை கரும்பின் பின் தேரலை சிவனை என் சிவலோக.
கோனை வானர நோக்கிதன் கூரனை குறுகிலே நெடுங்காலம். ஊனை நான் இருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் போயாதே.
போயிலாதன உவமணி இறந்தன துன்மல ஒன்மலர் தாழ் தந்து நாயில் ஆகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி.
தாயிலாகிய இன்னருள் புரிந்த தலைவனை நனி காணே. தீயில் வீழ்ந்தினை பின்பறை உருகினேன் செழுங்கடல் புகுந்தேனே.
தேனி வேள்தனை கழி உய்த்திட மதிகடும் மதிசுடும் அதுதனை நினையாதே. மாநிலவை நோக்கிய படிரிடை மத்திடு கயிறாகி.
தேனிலாகிய திருவருள் புரிந்த என் சிவநகர் முகம்போகே. ஊனில் ஆவிய ஓமுத பொருட்டினும் உன்னொடு திருந்தேனே. ஊனில் ஆவிய ஓமுத பொருட்டினும் உன்னொடு திருந்தேனே.
திருச்சிற்றம்பலம்.
கைமாறு.
புக்கு வேணுமா? அம்மா, அம்மா, புக்கு இருக்கா? மாமி, புக்கு இருக்கா?
ஒத்திருந்து என் உள கருவையான் கண்டிலேன் கண்டது எவ்வமே.
வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே கிட்டிலே கிப்பன் முன்னவே.
ஓர் பொன் பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டிரானடி என்று அறிவொன்றில்லை.
தள்ளவா?
தொண்டனே உணவா வந்து தோன்றினார் கண்டோ கண்டேன் என கம்மாயனே.
மேலை வானவரும் அறியாததுபோல் கோலமே என ஆட்கொண்ட கூத்தனே.
ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொல் காண்பதே.
காணலாம் பரமே கற்கு இறந்தது ஓர் வானிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பு என.
புலம் போற்றியே.
போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலே.
வந்தது தாமரை தாழரும் கொள்கை என்று கொள்கையே.
இணை அங்கரில் கூய்பணி கல்லும் பண்ணும் அறாமலர் கொன்றையா.
மேலும் யாவரும்
எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அப்பிலார்.
புதியனுள் புகுந்தன யாவரும் சிந்தையாலும் செல்வனே.
நல்லுறவு இன்றி பின்னோர் புழு புல்வரமின்றி யாருக்கும் அரும் பொருள்.
மனமே
கட்டு என்னை ஆண்டு கண்டாயே அன்பரோடு யாவரும் காணவே.
மண்டபம் ஏவினை ஏற்றினை
அறிவனே அமுதே அரிநாயினேன் அறிவனா கொண்டோ என்னை ஆண்டது.
அறிவனோ அல்லனோ
ஈசனே.
அறிவில்லாமை
கண்டது.
அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.
துணித்த ஆளும் துகிலையே போந்த ஆளும் புறக்குருவே ஒடித்த ஆளும் இவை உணர்ந்து ஏழென் மனவே சூழ்ந்தே.
தேனை வாழை கண்ணலே தெளிவை ஒளியை தெளிந்தாத்தம் பூனை உருகும் உடையானே உம்பரானே பம்பனே.
நானின் அடியே நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் தீர்த்து அருளலாம் தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறர்க்கரியாத தலைவா பொல்லா நாயான உண்மை ஏனே ஆண்டையா புறமே போக விடுவாயோ.
என்னை நோக்குவாராலே என் நான் செய்தேன் எம் பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே.
புகுவேன் எனது நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டு தோளோக்கே நாணமில்லா நாயேனே.
அன்பு இல்லை வினை காண தீயாண்டருள அடியேனோ தகுவனே என் தன்மையே எந்தாய் அன்றோ தனியேனே. தகுவனே என் தன்மையே எந்தாய் அன்றோ தனியேனே.
காருண்யத்து இரங்கல். தருகிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில்.
ஒருத்தனை போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி இல்லை திருத்தணி போற்றி எங்கள் விமலா போற்றி போற்றி.
போற்றி ஓம் நம சிவாய புயங்கனே மயங்குகின்றேன். போற்றி ஓம் நம சிவாய புகலிடம் பெரிதொன்றில்லை.
போற்றியோம் நம சிவாய புறனை புகழ் கண்டாய். போற்றியோம் நம சிவாய உரைசெய போற்றி போற்றி.
போற்றி என் போலும் பொய்ய தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி.
போற்றி கருணை வெல்ல குருமது மோனம் இன்றி காட்டிய ஆணை வானம் இருசுடர் கடவுளவனே.
கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி.
உடலே கடையே தொல்லை உமது போற்றி. அடைவுரை நல்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி.
சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்கு செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கண்.
மங்கையோ சங்கர போற்றி மாப்பிள்ளை ஊரி போற்றி இங்கு வாழ்வாய் எம்பிரான் இருக்கே.
இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்தேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி.
இவரை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடை போற்றி ஒளிந்திரு வாழ் போற்றி உமனார் எம்பிரானே.
எம்பிரான் போற்றி வான தரவர் ஏறு போற்றி. கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவெண் நீர போற்றி.
போற்றி
ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி.
போற்றி
தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. பேர்ந்து என் பொய்மையால் கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. போற்றி இப்புவனம் நீதி காலோடு வானம் ஆனாய் போற்றிய உயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் இல்லாய்.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.